ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். அப்பன் முருகனுக்கு மயில் வாகனம் சேவல் கொடி சூரபத்மனை போரில் வென்ற பிறகு வந்ததென்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் அதன் முன்பே முருகனுக்கு மயில் வாகனம் சேவற்கொடி வைத்திருந்தார். அதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். சூரபத்மன் சக்கரவாக பறவை வடிவ வடிவெடுத்து அண்ட சராசரங்கள் எல்லாம் என் திசைகளிலும் பறந்து சென்று போர் புரிந்தான். பறவையாக பறந்து செல்லும் சூரபத்மனை தேரில் துரத்தி யுத்தம் செய்வதாகாது என்று முருகன் இந்திரனை நோக்கி வணங்கினார். இந்திரனே மயில் வடிவெடுத்து முருகப்பெருமானை தாங்கி பறந்து சென்று முருகன் யுத்தம் செய்ய உதவினார். இதேபோல் போரின் தொடக்கத்தில் முருகப்பெருமான் தேரில் எழுந்தருளிய போது அக்னி தேவன் அவருக்கு சேவற்கொடியாக வந்தான். சூரபத்மனின் உடலை இரண்டாக பிளந்த முருகப்பெருமான் உடலில் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவல் கொடியாகவும் மாற்றி தன் அருகிலேயே வைத்து கொண்டார். அழகான சாதுவான மயிலை வாகனமாக வைத்து கொண்டார். அதன் தத்துவம் ஆன்மீக அருளையும் தெளிவையும் ஏற்படுவ ஏற்படுத்துவதற்காகவே அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அசுர குணத்தோடு இருந்தாலும் முருகனிடம் வந்ததும் சாந்தமான சாந்தமான போலவும் பக்தர்கள் அவரை சரணடையும் போது மன அமைதியும் சாதுவாகவும் மாறி வாழ்க்கையில் நிம்மதி அடைவார்கள் என்பதே அர்த்தமாக சொல்லியுள்ளார். அது மட்டுமல்லாமல் மழை வருவதை முன்கூட்டியே தன் அழகிய தோகையை விரித்து நடனமாடி உணர்த்துகிறது. மேலும் தன் இறகானது தீக்காயத்திற்கு மருந்திட பயன்படுகிறது. தீக்காயத்தையே விரைவாக குணப்படுத்தக்கூடிய மயிலிறகு தீய சக்திகளை விரட்ட கூடியதாகவும் பார்க்கப்படுகிறது. சூரபத்மன் சேவலாகவும் மயிலாகவும் வந்த பின்னர் மயிலாக இருந்த இந்திரனையும் சேவல் கொடியாக இருந்த அக்னி தேவனையும் மீண்டும் தத்தமது பழைய நிலைக்கு அனுப்பினார் முருகன். முருகப்பெருமான் என்னவென்று சொல்வது? கந்தன் கருணையுள்ளமே உள்ளம்தான். அதேபோல் அவரை வணங்கும் பக்தர்களையும் மற்றும் வையக மக்களையும் கருணை கடலாக பார்க்கும் தெய்வமாக விளங்குகிறார், வாழ்வளிக்கின்றார். கலியுக வரதனாக கந்தன் வணங்குகின்றார். நாம் ஓம் முருகா சரணம் என்றும், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றும், சக்திவேல் முருகனுக்கு அரோகரா என்றும் இந்த வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு நாம் வணங்கும் தெய்வம் முருகனாகவே முன்னின்று நிற்பார் என்றும், சகல செல்வங்களும் வளங்களும் பெற்று மக்கள் வாழ்வாங்கு வாழ வையகத்தில் எல்லோரும் நலமுடன் வளமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் பெருமான் அருள் புரிவாராக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.